வணக்கம் மக்களே, ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஃபன் பண்றாங்க வரல கிரிஞ்சு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா முதல் முறையா ஒரு பிக் பாஸ் சீசன்ல ஃப்ரீ டாஸ்க் கூட நமக்கு போர் அடிக்கு ப்ரோ. கடுமையான போரிங்கா இருக்கு ப்ரோ. சத்தியமா சொல்றேன், கடுமையான போரிங்கா இருக்கு. அது முக்கியமா லைவை ஓப்பன் பண்ணாலே இந்த பார்வதியும் கமார்தியும் உட்கார்ந்து காதல் பண்றதை தான் காமிச்சுக்கிட்டே இருக்காங்க. சத்தியமா பார்க்க முடியல. அந்த வகையில இந்த மூணாவது ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வந்து கொஞ்சம் விளையாடி இருப்பாரு. ஃப்ரீஸு, லூப்பு, ரிவைண்ட் அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி விளையாடிட்டு இருப்பாரு. அப்போ நம்ம விக்ரம் வந்து உட்கார்ந்து ஏதோ பேசிட்டு இருப்பாரு. விக்ரம் வந்து யாருக்கிட்ட ஏதோ விஷயத்த பேசிட்டு இருப்பாப்ல. பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு பிக் பாஸ் அந்த இடத்துல என்ன பண்ணுவாருன்னா லூப் சொல்லிடுவார். லூப் அந்த விஷயத்த சொல்லிட்டே இரு, அந்த விஷயத்த சொல்லிட்டே இருன்னு சொல்லிட்டு லூப் சொல்லி விட்டுருவாரு. லூப் சொன்னோடனே நம்ம தலைவன் அதை சொல்லிட்டே இருக்கும்போது இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நம்ம பாரு என்ன பண்ணுவாங்க தெரியுமா, தண்ணி எடுத்து தலையில ஊத்த போவாங்க. ஆக்சுவலா அந்த விஷயத்த ஸ்டார்ட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரு தான். அங்க விக்ரம் உட்கார்ந்து ஏதோ அந்த லூப்ல அந்த விஷயத்த அந்த வார்த்தையை சொல்லிட்டே இருக்காப்ல. சொல்லிட்டே இருக்கும்போது பாரு என்ன பண்ணுவாப்லன்னா, ஆஹ் கடைசிட்டான்னு சொல்லிட்டு தண்ணி பாட்டில் எடுத்து தண்ணியை ஊத்த போவாங்க. அப்ப அந்த இடத்துல எல்லாருமே தடுப்பாங்க, தண்ணி ஊத்தாத தண்ணி ஊத்தாதன்னு சொல்லிட்டு எல்லாருமே தடுப்பாங்க. ஆனா அக்காவை பொறுத்தவரைக்கும் என்ன, தனக்குள்ள இருக்க வன்மத்துக்கு தீனி போடணும்ல. உடனே அக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, நோ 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 நான் தண்ணி ஊத்துவேன், இருங்க நான் தண்ணி ஊத்துறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பாட்டில உள்ள தண்ணியை ஊத்திடுவாங்க. சோ அக்கா இங்க ஸ்டார்ட் பண்றாங்க. ப்ரொமோல பார்க்கும்போது உங்க அக்கா ஏதோ ஃபன் பண்ற மாதிரி உங்களுக்கு தெரியும், லைவ் பார்த்தவங்க மட்டும் தான் தெரியும் அக்கா வந்து அந்த இடத்துல என்னென்ன அட்டுழியம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தண்ணி ஊத்திட்டே இருப்பாங்க, தண்ணி ஊத்திடுவாங்க. ஊத்துனோடனே பிக் பாஸ் என்ன பண்ணிடுவாருன்னா டக்குன்னு ஃப்ரீஸ் பண்ணிடுவாரு. யார, பார்வதியை ஃப்ரீஸ் பண்ணிடுவாரு. ஃப்ரீஸ் பண்ணோடனே விக்ரம் டப்புன்னு எந்திரிச்சிருவார் போல. அவர் அவரை வந்து பிக் பாஸ் ரிலீஸே பண்ணிருக்க மாட்டாப்ல. அவர் வந்து லூப் மோட்ல தான் இருக்கணும். ஆனா டக்குன்னு விக்ரம் எந்திரிச்சு என்ன பண்ணுவாருன்னா தண்ணி கிண்ணிலாம் பிடிங்க அவர் ஊத்த போவார். அந்த இடத்துல உடனே பிக் பாஸ் வந்து என்ன பண்ணுவாருன்னா, எப்பா என்ன வேணா பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது, அந்த மைக்கை மட்டும் கொஞ்சம் கழட்டி சைட்ல வச்சிருங்கப்பான்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருவாரு. சொன்ன உடனே சும்மா இருப்பாங்களா? அவ்வளவுதான். பார்வதி மைக்கை பிடிங்கி தண்ணி ஊத்த போவாங்க பாருங்க, பார்வதி பிச்சு பிடிங்கி ஓடிடுவாங்க. அக்காவை பத்தா நமக்கு தெரியுமா, அக்கா ஒரு இடத்துல நிக்க மாட்டாங்க. அக்கா உடனே பிச்சு பிடிங்கி ஓடுவாங்க. அப்ப பிக் பாஸ் அங்க ஃப்ரீ சொல்லி வச்சிருப்பாரு. அக்கா வந்து ஏத்துக்காம ஓடுவாங்க, தண்ணி ஊத்தாத தண்ணி ஊத்தாத, ஏன் மேக்கப் இருக்கியா சட்ட துணி இருக்குன்னு சொல்லிட்டு வேனுக்குன்னு அக்கா ஓடிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவங்க எல்லாரும் சேர்ந்து பிக் பாஸ் ஃப்ரீ சொல்லியிருக்காரு, இப்படி பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்ல சொல்ல அக்கா ஓடிட்டே தான் இருப்பாங்க. கடைசியில அக்கா வந்து பிக் பாஸ் கெஞ்சுவாங்க, பிக் பாஸ் பிக் பாஸ் எனக்கு உதவி பண்ணுங்க பிக் பாஸ் உதவி பண்ணுங்க பிக் பாஸ் அப்படின்னு. பிக் பாஸ் தான் அங்க மாட்டி விடுவார். இங்க வேலையை பார்த்தது பிக் பாஸ். அவர் சும்மா இல்லாம என்ன பண்ணுவார் தெரியுமா, நான் அப்பவே ஃப்ரீஸ் சொல்லிட்டேன், நீ ஏதோ ஏன் பேச்செல்லாம் கேட்கற மாதிரி எனக்கான ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ற மாதிரி please Bigg Boss please Bigg Boss என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்க, நீ என் ரூல்ஸ் எனக்காக ஃபாலோ பண்ணிருக்கியான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஒரு அடியை போட்டுருவாப்ல. அடியை போட்டோன்னே அந்த இடத்துல திருப்பி உட்காந்து ஃப்ரீஸ் இல்லப்பா ஃப்ரீஸ் இல்லப்பா பிக் பாஸ் வந்து ஃப்ரீஸ் சொல்லலன்னு சொல்லிட்டு பாரு சொல்லுவாங்கல்ல. உடனே பிக் பாஸ் ரிட்டர்ன் ஃப்ரீஸ் சொல்லிடுவார். உடனே அந்த இடத்துல ரிட்டர்ன் ஃப்ரீஸ சொல்லிடுவார். சொன்ன உடனே அவங்க சும்மா இருப்பாங்களா, ஜக்கு ஜக்கா ஜக்கு ஜக்கா தண்ணியை மோந்து ஊத்திட்டே இருக்காங்க, தண்ணியை மோந்து ஊத்திட்டே இருக்கானு. நல்லா ஊத்தி விளாடுறானு ப்ரோ. அதுவும் நடு வீட்டுக்குள்ள இருந்து நல்லா ஊத்தி விளாண்டுட்டு இருக்கானு. அப்போ விக்ரம் தண்ணியை ஊத்தி முடிச்ச அடுத்த செகண்டே பிக் பாஸ் வந்து நம்ம பார்வதியை ரிலீஸ் பண்ணி விட்டுருவாப்ல. ரிலீஸ் பண்ணி விட்டோன்னே அக்கா சும்மா இருப்பாங்களா, இதான் ஜாக்குன்னு அக்கா ஒரு ஜக்கு நிறைய தண்ணியை பிடிக்க பிடிச்சி ஊத்த போக அந்த இடத்துலதான் காமு மாமா வந்து வேணாம் விடு, நீ ஊத்துனா திருப்பி அவனும் ஊத்த ஆரம்பிப்பான், வீடு வந்து அழிஞ்சிரும், வேண்டாம் அப்படி பண்ணாதன்னு சொல்லிட்டு மாமா உள்ள போவாப்ல. டக்குன்னு அக்கா அதுல டென்ஷன் ஆயிட்டு நாங்க ஜாலியா தான் விளையாடிட்டு இருக்கோம், உனக்கு என்ன பிரச்சனை, நாங்களே ஸ்போர்ட்டிவா போயிட்டு இருக்கோம், நீ சும்மா குறுக்க வந்து ஏதாவது பண்ணாதன்னு சொல்லிட்டு காமு மாமாட்ட சண்டைக்கு போவாப்ல. பட் காமு மாமா எடுத்த ஸ்டெப் கரெக்ட் தான். ஏன்னா அக்காவை பொறுத்த வரைக்கும் எதையுமே பார்க்க மாட்டாங்க. ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, அந்த ஃபேமிலி, இந்த ஃபேமிலின்னு உருட்டு தான். அக்கா கிட்ட ஹைஜீன் அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது. அக்கா ஒரு குப்பை உருண்டை மாதிரி எல்லா இடத்தையும் குப்பை பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு எல்லா இடம் எப்படி குப்பையா இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் எப்படி குப்பையா இருந்தாலும் பரவாயில்ல, அது பாட்டு சுத்திட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நான் தண்ணியை ஊத்துவேன்னு சொல்லி நாண்டுகிட்டு நிக்காங்க. அப்ப அந்த இடத்துல காமு சொல்றாப்புல வேண்டாம் வேண்டாம் நீ ஊத்துற, அவனும் ஊத்துவான் அவனும் ஊத்துவான், சும்மா இரு சும்மா இருன்னு சொல்லிட்டு காமு சொல்லிட்டு இருக்காப்புல. சொல்லிட்டு இருக்கும்போது அங்க சின்னதா பஞ்சாயத்து ஆயிரும். அப்ப அந்த இடத்துல விக்ரம் வந்து விடுங்க விடுங்க, நான் பிக் பாஸ்க்கான ரூல்ஸை ஃபாலோ பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு வேனுக்குன்னு அப்படியே நின்றுவாரு. இதான் ஜாக்குன்னு அக்கா ஒரு ஜாக்கு நிறைய தண்ணி தூக்கிட்டு போய் ஒரு ஊத்து ஊத்திடுவாங்க. திருப்பி பிக் பாஸ் வந்து பார்வதி ஃப்ரீஸ் பண்ண திருப்பி உங்க தண்ணியை ஊத்துன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஜாலியா விளையாடிடுவாங்க ப்ரோ. ஒரு மாதிரி ஜாலியா ஃபன் பண்ணி விளையாடிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸை மாத்த போன கேப்ல கரெக்டா கமாருதீனுக்கு ஃப்ரீஸை சொல்லிடுவாங்க. கமாருதீன் ஃப்ரீஸ்ன்னு சொன்னோன்னா இதான் ஜாக்குன்னு சொல்லிட்டு சட்டு நம்ம அக்கா எல்லாம் ஓடி வந்து எங்க இருந்தோ லிப்ஸ்டிக் எடுத்துட்டு வந்து படம் வரைஞ்சிருவாங்க. கமாருதீன் ஒரு மாதிரி படமா வரைஞ்சு வச்சிருவாங்க. கமாருதீன் நெஞ்சில ரெமோன்னு போட்டு ஹார்ட்டு இங்க அது அங்க இதுன்னு சொல்லிட்டு அது இல்லாம கிறுக்கி கிறுக்கி வைக்க திருப்பி நம்ம பிக் பாஸ் வந்து பார்வதிக்கு ஃப்ரீஸ சொல்ல இதுதான் சாக்குன்னு நம்ம காமு மாமா அதே லிப்ஸ்டிக் எடுத்து நம்ம அக்காவுக்கு வரைஞ்சு விட மாத்தி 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 வரைஞ்சிட்டான ஒரு மாதிரி. ஆனா பெருசா ஃபன்னா எனக்கு தெரியல ப்ரோ. இதுக்கு முன்னாடி சீசன்ல நல்லா ஃபன்னு தெரியும். அது ஒரு மாதிரி பவுடர் அடிச்சு கொண்டைய போட்டு நிறைய விஷயம் பண்ணுவாங்க, பார்க்க ஒரு மாதிரி ஃபன்னா தெரியும். எனக்கு என்னமோ இந்த சீசன்ல அது ஒரு ஃபன் மாதிரியே தெரியல. விக்ரம் பண்றதாகட்டும், காமு பண்றதாகட்டும், அமித் பண்றதாகட்டும், பாரு பண்றதாகட்டும் ஒரு ஃபன் மாதிரி தெரியல. ஆனா கடைசியில கொஞ்சம் பாரு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க, லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து ரிலீஸ் பண்ணி விட்டாப்ல. ரிலீஸ் பண்ணி விட்டோன்னே ரெண்டு பேரும் போய் அங்க மூஞ்ச கழுவிட்டு இருப்பாங்க. அந்த கேப்ல அக்கா தண்ணி பிடிச்சி தண்ணி பிடிச்சி அமித் மேல ஊத்த ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப மட்டும் கொஞ்சம் ஏதோ ஓகே மாதிரி தெரிஞ்சு ஒரு மாதிரி ஓடி ஓடி வந்து தண்ணி ஊத்த ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனா பெருசா இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டீம் எங்கேயோ சொதப்பிட்டாங்க, எங்கேயோ சொதப்பிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க, போன சீசனை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி ரவுண்ட்ல எப்படி வச்சிருந்தாங்கன்னா உள்ள போற ஃபேமிலிக்கு ஒரு டைம் ஒதுக்குவாங்க. உள்ள போ உள்ள போற ஃபேமிலிக்கு வந்து கடைசியில் ஒரு டைம் ஒதுக்கி அவங்களுக்குள்ள இருக்க அந்த மனக்குமுறலை கேட்கறதுக்கு ஒரு இடம் கொடுத்திருந்தாங்க, ஒரு டைம் கொடுத்திருந்தாங்க. அவங்களுக்குள்ள இருக்க விஷயத்த பகிர்ந்துக்கலாம், யார் மேல இது இருக்கோ அவங்கள கூட்ட அட்ரஸ் பண்ணி அதை சொல்லலாம், மனக்குமுறலை சொல்றதுக்கு ஒரு கேப் கொடுத்திருந்தாங்க. அது பார்க்க நல்லா இருந்துச்சு. நிறைய விஷயங்களை அட்ரஸ் பண்ணாங்க. ஏகப்பட்ட குடும்பங்கள் ஒன்னாச்சு. லாஸ்ட் சீசன் ஞாபகம் இருக்கா, முத்துக்குமரனுக்கும் அருணுக்கும் சுத்தமா செட் ஆகாது. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஏதோ மாமன் மச்சான் அப்படின்னு மாதிரி உறவு முறையெல்லாம் கொண்டாடினாங்க. ஞாபகம் இருக்கா? ஏ நீ அதே ஊர் தானே மாப்பிள்ள, நம்ம அதே ஊர் தான் மாப்பிள்ள, ஏ நம்ம சொந்தக்கார மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு பேசினாங்க. சோ அந்த மாதிரி ஒரு ஜோன் அமைஞ்சிச்சு. ஆனா இந்த சீசன்ல அப்படி இல்லை. மேபி நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு அமித் அவர்களுக்கான ஒய்ஃப் வந்து தரமான சம்பவத்தை பண்ணுவான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அமித் இன்னைக்கு காலையில பண்ண விஷயத்தையும் கண்டிப்பா அவங்க எல்லாம் பார்த்திருப்பாங்க. ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்கேன்னா, அமித்கான ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் நிறைய நேரங்கள்ல அமித்துக்கு சப்போர்ட் பண்ணி லைவ் போட்டு நிறைய விஷயத்தை அட்ரஸ் பண்ணி பேசுவாங்க. அதுல ஏகப்பட்ட விஷயத்தை அட்ரஸ் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ ரீசெண்டா பெருசா லைவ் வந்த மாதிரி தெரியல. அப்போ அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு அமித்கான கேம் எங்கேயோ டவுன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப கண்டிப்பா நாளைக்கு அமித்கான விஷயத்தை அட்ரஸ் பண்ணுவாங்க. நாளைக்கு கண்டிப்பா நம்ம ஒரு சம்பவத்தை எதிர்பார்க்கலாம் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச சம்பவம் இல்லை. காலையிலே கணிக்கான ஃபேமிலி வந்தாங்க.
அங்க தங்கச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம பெரிய ஹோப் வச்சிருந்தோம், கண்டிப்பா அட்ரஸ் பண்ணுவாங்க, ஏதாவது ஒண்ணு பேசுவாங்க, நிறைய விஷயத்த பேசுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. வந்தாங்க, எல்லார்ட்டையும் பேசினாங்க, ஜாலியா இருந்தாங்க, ஒரு டான்ஸை போட்டாங்க, ரெண்டு வாய் சாப்பாடை சாப்பிட்டாங்க, அப்படியே பேசி முடிச்சு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ ஒரு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்ன பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு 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 ஹூக் இல்லை இந்த ஃப்ரீ டாஸ்க்ல. அதுல முக்கியமா பிக் பாஸ் இதை வேற ஒண்ணு பண்ணி வச்சிருக்காரா, ஃபேமிலியை பார்க்கணும்னா டாஸ்க் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு. அது எனக்கு என்னமோ கொஞ்சம் டிஸ்டர்பா தான் ஃபீல் ஆகுது. ஃபேமிலி ரவுண்ட் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு எமோஷன் காட்டுறது தானே ப்ரோ. மொத்தமா ஃப்ரீஸ் பண்ணணும், பாட்டு போடணும், அந்த பாட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட விடணும், அப்போ வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் அழணும், டக்குன்னு அங்க இங்கமா கதவை திறந்து ஃபேமிலியை உள்ள விடணும். அதுதானே நல்லா இருக்கும், அதுதானே நல்லா இருக்கும். அது வந்து ரொம்ப நேரம் லாங்குக்கு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஃப்ரீஸை பண்ணிட்டு ஒரு பாட்டை ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஓட விடுவாங்க, கடைசியில் அவங்க ஃபேமிலியை உள்ள அனுப்புவாங்க. யார் ஃபேமிலினே தெரியாது. பட் டக்குன்னு வரும்போது எல்லாருமே ஆச்சரியமா பார்ப்பாங்க. ஆனா இவங்க இப்ப என்ன பண்ணி வச்சிருக்காங்க, மொத்தமா வாசல்ல வந்து நில்லு, கதவை திறக்கேன் பாரு, உன் குடும்பம் தான், கதவை சாத்துறேன், அப்ப போய் ஒரு கேம் ஆடு அப்படிங்கும்போது அதுல அந்த எமோஷன் அந்த சீன் வந்து அப்படியே அந்த கேமுக்குள்ள போனோடனே கட் ஆயிருதுல. எல்லாருமே அந்த கேமை பாக்குற ஆர்வத்துக்குள்ள போயிடுறோம், கேமை பாக்குற ஆர்வத்துக்குள்ள போயிடுறோம். இந்த வாரமே அந்த எமோஷன்ஸை காட்டுறதுக்கான வாரம் தானே. அதை கட் பண்ணி இவங்க அதுலயே ஒரு கேமை தூக்கி வச்ச மாதிரி எனக்கு தோணுது. அதனால பெருசா கிளிக் ஆகலன்னு தான் எனக்கு தோணுதுப்பா. எனக்கு தெரிஞ்சு பெருசா கிளிக் ஆகல, அதனால தான் மந்தமா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள இன்னும் பிக் பாஸ் பிளே பண்ணணும். இவனை பிளே பண்ண மாட்டான் நமக்கு தெரியும் ப்ரோ, இவனை ஆக மாட்டானுவேன், இவனை சோத்து முட்டை நல்லா தின்னுட்டு தின்னுட்டு அங்கேயும் மட்டையை தான் பண்ணுவேன். பிக் பாஸ் பிளே பண்ணணும், கூட கொஞ்சம் இறங்கி ஃப்ரீஸு லூப்பு இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை பண்ண மாட்டேங்காரு. பட் அதை பண்றதுக்கு முதல்ல இவங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கணும் ப்ரோ. ஏதாவது மாத்தி மாத்தி பேசுறானோ இல்லை ஏதாவது சண்டை போடுறானோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாதான் பிக் பாஸ் வந்து லூப்பு போட்டாலும் சரி, ஃப்ரீஸ் போட்டாலும் சரி, இல்லை ரிவைன் போட்டாலும் சரி நல்லா இருக்கும். இவனு அங்கேயுமா முக்கில் உட்காந்து சோத்து முட்டை மாதிரிலாம் இருக்கானு, அப்புறம் அவனுக்கு ஃப்ரீஸ் போட்டானே லூப் போட்டானே, மொத்தத்துல எல்லாமே சொதப்பல். எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனே சொதப்பல்ல தான் போயிட்டு இருக்கு. ஸோ பார்க்கலாம். இந்த இந்த ஃபன் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. லைட்டா தண்ணி ஊற்றி அங்கேயுமா விளையாடிட்டு இருந்தாங்க, அங்கேயுமா ஓடிட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு என்னன்னா பார்வதியை மொத்தமா நினைச்சிட்டாங்க தண்ணியை ஊற்றி. ஆனா அக்காவை பொறுத்த வரைக்கும் மேக்கப் மட்டும் லைட்டா போட்டுட்டு அதே சட்ட துணியோட சுத்திட்டு இருக்காங்க. நெச நெசன் இருக்காதா? இல்ல தெரியாம கேக்குற, நெச நெசன் இருக்காதா என்னமோ தெரியல போங்க. அது அக்காவை பாட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க. நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, எல்லாருமே அதான் சுத்திட்டு இருக்காங்க. விக்ரம் மட்டும் தான் சட்ட துணியை மாத்தினாப்புல. அமித்துக்கும் மூஞ்சில ஒரு தண்ணி ஊத்தி இருந்து, ஆனா அமித்துக்கு மூஞ்சில மட்டும் பட்டிருக்கும் போல ஒரு மூஞ்சத்தோட சுத்திட்டு இருக்காப்ல. அங்க காமு மாமா நெஞ்சில மூஞ்சிலன்னு சொல்லிட்டு அந்த லிப்ஸ்டிக்கை மட்டும் மறைச்சிட்டு அவரை சுத்திட்டு இருக்காப்ல ஜாலியா. ஆனா அக்கா சட்ட துணியை மாத்தல, அக்காவுக்கு நல்லாவே சட்ட துணி நனைஞ்சு போச்சு. இன்னும் அக்கா அந்த சட்ட துணியை சுத்திட்டு இருக்காவ. ஒன்னு சொல்றதுக்கு இல்ல ப்ரோ, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. ஸோ ஒரு மாதிரி போகுது. உங்களுக்கு எப்படி இருக்கு? ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு இன்ட்ரெஸ்டா இருக்கா? இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்றேன். மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.